அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஓர் அற்புதமான தீப எண்ணெய் இப்பொழுது உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தப் போகின்றேன். இறை வழிபாட்டுக்கு என்று, தெய்வங்களுக்கு என்று தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு தீப எண்ணெயை சென்ற சில மாதங்களுக்கு முன்பாக நாம் அறிமுகப்படுத்தினோம். அதை போல உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கென்று பிரத்யேகமாக ஒரு தீப எண்ணெயை இப்பொழுது அறிமுகப்படுத்துகின்றேன். மோட்ச தீப எண்ணெய், இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய் என்ற ஒரு தீப எண்ணெயை நமது ஆனந்தொலி அறக்கட்டளை அறிமுகப்படுத்துகின்றது. ஏனென்றால் இன்று பல குடும்பங்கள் பித்ரு சாபத்தால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, முன்னோர் சாபத்தால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அடைப்பு தோஷங்களால் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவருடைய அனைத்து கஷ்டங்களையும் நீக்கும் விதமாகவும் இறந்த ஆத்மா விரைவில் சாந்தி அடையும் விதமாகவும் ரொம்ப அற்புதமான ஒரு தீப எண்ணெயை தயார் பண்ணியிருக்கோம். இந்த தீப எண்ணெய் எதை கொண்டு தயாரிச்சிருக்கோம்னு சொன்னால், கருப்பு எள். அந்த கருப்பு எள்ளை மரச்செக்கில் பட்சி சாஸ்திரம் பார்த்து, அந்த பட்சி சாஸ்திரப்படி நேரத்தை பார்த்து ஆட்டி எண்ணெயாக தயாரித்து, அந்த எண்ணெயில் தர்பை, எள் செடியினுடைய வேர், எள் செடியினுடைய இலை மற்றும் வன்னிமர சமைத்து, வில்வமர சமைத்து, ஆலமர சமைத்து, இந்த மூன்று மரங்களுடைய சமைத்தும் மிக மிக புனிதமான இடங்களிலிருந்து, அதாவது மாசுபடாத இடத்தில் இருக்கக்கூடிய மரங்களாக பார்த்து தான் இந்த சமித்துகளை சேகரித்தோம். இந்த மூன்று சமித்துகளையும் சேகரித்து அந்த எண்ணெயிலேயே இந்த எல்லா பொருளையும் போட்டு 108 மணி நேரம் அந்த கருப்பு எல்லை கொண்டு ஆட்டிய எண்ணெயில் ஊற வைத்து, அதன் பிறகு மோட்ச மந்திரங்கள் அப்படின்னு அதரண வேதத்தில் இருக்கு. ஆத்மாவுக்கு மோட்சத்தை தரக்கூடிய மந்திரம். அந்த மோட்ச மந்திரத்தை 1,00,000 முறை ஜெபித்து உயிரூட்டப்பட்ட மோட்ச தீப எண்ணெய் இந்த இறந்தவர்கள் மோட்ச தீப எண்ணெய். உங்க வீட்டில் முன்னோருடைய படங்கள் அல்லது சககாலத்தில் உங்களுடன் வாழ்ந்து மறைந்தவருடைய படங்கள் வச்சிருந்தீங்கன்னா அந்த படத்துக்கு முன்னால கண்டிப்பா தீபம் ஏற்றும் பழக்கம் உங்களுக்கு இருக்கு. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது இந்த எண்ணெயை பயன்படுத்தணும். நன்றாக ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. பூஜை பொருட்களை பொறுத்தளவுக்கு இறந்தவர்களுக்கு பூஜை செய்யறதுக்கு அந்த பொருளை தனியாக வச்சிருக்கணும். இறைவனுக்கு பூஜை செய்யறதுக்கு உண்டான பூஜை பொருட்கள், கற்பூரத்தட்டு, மணி போன்ற பூஜை பொருட்கள், விளக்கு அத்துணையும் தனியாக நம்ம பராமரிப்போம்ல, அந்த மாதிரி தீப எண்ணெயும் இனி இறந்தவர்களுக்கு இந்த விசேஷமான தீப எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். இறைவனுக்கு நமது ஆனந்த ஒளி மந்திர சக்தி வாய்ந்த தீப எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்ற வேண்டும். அப்பொழுது எல்லா விதமான குறைகளும் நீங்கி உங்கள் வீடே ஒரு சுபிட்சமாக வீடாக இருக்கும். எந்த விதமான முன்னோர் சாபமும் இல்லாத வீடாக இருக்கும். உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இறந்தவர்கள் அடைப்பு தோஷத்துடன் இறந்திருந்தால், 1 மாதம் அடைப்பு, 3 மாதம் அடைப்பு, 6 மாதம் அடைப்பு, இப்படி அடைப்பு தோஷத்தில் இறந்திருந்தால் தினமும் வீட்டில் விளக்கு போடணும் அல்லவா? இந்த மோட்ச தீப எண்ணெயை பயன்படுத்தி நீங்கள் விளக்கேற்றினால் நிச்சயம் அந்த ஆத்மா மோட்சமடையும். உலகத்திலேயே முதல் முறையாக இறந்த ஆத்மாக்களுக்கு பிரத்யேகமாக ஒரு தீப எண்ணெயை தயார் பண்ணி முதல் முறையாக உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். தற்பொழுது இந்த தீப எண்ணெய் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். டிஸ்பிளேல எங்களது வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. வாட்ஸ்அப் நம்பரில் மோட்ச தீப எண்ணெய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். 1/2 லிட்டர் 1 லிட்டர் பாட்டிலில் கிடைக்கும். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் எடுத்துச் சொல்லுங்க. ஆன்மீகத்தை நாம் சரியாக பின்பற்றும் பொழுது நிச்சயமாக சொல்கிறேன், நல்லா இருப்போம். எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை இறைசக்தியுடைய அருளாலும் முன்னோர்கள் அருளாலும் நிச்சயம் நம்மால் அதை சமாளிக்க முடியும். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கின்றோம். தேவைப்படுவோர் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.